வணக்கம் தோழர்களே. முப்பதே நாள்ல நீங்க தலைவராகணுமா? அந்த பொண்ணுகிட்ட தான் நீங்க கோர்ஸே படிச்சாகணும். எங்க நடிப்புனா நீங்க நடிகையர் திலகம் பானுமதி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பிச்சை எடுக்கணும். நீங்க தில்லானா மோகனாம்பாள்ல பத்மினி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் நடுங்கி போயிருவாங்க நடிப்பை பார்த்து. அந்த அளவுக்கு நடிப்புங்க, வேற லெவல் நடிப்பு. அந்த நடிப்புக்கு கை மேல பலன் கிடைச்சுக்கு பாருங்க, அங்கதான் அந்த பொண்ணு நிக்குது. யார சொல்றேன்னு பாக்குறீங்களா? திவ்யா வீரப்பன். அதாங்க வீரப்பன் மகள். அவங்க அண்ணன் கூட, சாரி சித்தப்பா கூட பொம்பளை கேஸ்ல உள்ள போகும்போது விசாரணைக்குங்க வெளியே நின்று ஒரு பர்ஃபார்ம் பண்ணிச்சு பாருங்க, வேற லெவல் பெர்ஃபார்ம். அதுக்குதான் கை மேல பலன் கிடைச்சிருக்கு. இந்த பக்கம் நம்ம அக்கா தமிழிசை கடுப்பாய் காண்டாயிட்டாங்க. யாராவது என்னை இந்தி இசைன்னு கூப்பிடுங்க, நடக்கிறதே வேற, காண்டாயிருவேன் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாங்க. நமக்கு சந்தோஷமா இருக்குங்க. கண்ணுக்கு முன்னாடி பர்ஃபார்மன்ஸை அள்ளி போட்டு வேற லெவல் பண்ணி இன்னைக்கு ஒரு பதவியை வாங்க முடியும்னா நமக்கெல்லாம் அவங்களாம் பார்க்கும்போது பிரமிப்பா இருக்குங்க. வீரப்பன் மகளுக்கு இம்புட்டு அரசியல் தெரியுதா அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நாம் தமிழர் கட்சியில கூடாரமே காலி. முக்கியமாக அறிவு சார்ந்தவர்கள் எல்லோரும் வெளியே வந்துட்டாங்க. இங்க யாருமே இல்ல, கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல, பதில் சொல்றதுக்கும் ஆள் இல்ல. ஒன்னு ரெண்டு அல்ல கைக திரள் நிதியில தின்ற கும்பல் மட்டும் கூட இருக்கு. மத்த பெரும்பாலும் எல்லாரும் கூடாரத்தை காலி பண்ணிட்டு ஐயா என்னை விட்டா போதும் ஏன்னு போயிட்டாங்க. வேற வேற கட்சிகள்ல போய் சேர்ந்திருக்கிறாங்க. இளைஞர் அணி சுத்தமா காலி, மகளிர் அணி சொல்லவே வேணாம், காளியம்மாளோட காலி, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இப்ப சொல்லும்படி யாரும் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது தாங்க இந்த பர்ஃபார்மன்ஸை போட்டு வேற லெவலுங்க. உண்மையிலே எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சுங்க. எம்ஜிஆர் காலத்துல ஜெயலலிதா கூட அவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்க மாட்டாங்க. போறது அவங்க சித்தப்பனாரு இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு போராடி போகல, தமிழ் தேசியத்தை பெற்றே தீர்வேன் அப்படின்னு போராடி களத்துல நின்னு போகல, அல்லது இங்க இருக்கிற பெண்களுக்கு நான் தான் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு பெண் விடுதலைக்காக பெண்கள் பாதுகாப்பலனா உள்ள போகல. போனதே பதினஞ்சு வருஷமா இழுத்துக்கிட்டு இருக்கிற பொம்பளை கேஸ்ல அதுல உட்காந்து பேசி சரி பண்ணிருக்கலாம், அல்லது சட்ட ரீதியா எதிர்கொண்டிருக்கலாம். இந்நேரம் அந்த கேஸே முடிஞ்சு போயிருக்கும். இந்த கேஸ் பேசப்படுகிற போதெல்லாம் உள்ள போய் நின்னுட்டு அந்த அந்த விஜயலட்சுமி அவங்க கிட்ட உள்ளடி வேலை பார்த்து கொஞ்சம் காசை கொடுத்து வாயடிச்சுக்கிட்டே இருந்து சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்காப்ல. உங்களுக்கே நல்லா தெரியும். அதுல விசாரணைக்கு உள்ள போறாரு. பாலியல் கேஸ்ல நீதிமன்றம் ஓங்கி அடிச்சு ஒன்றரை டன்னு வெயிட்ரா அப்படின்னு காட்டின பிறகு விசாரணைக்கு அங்க காவல் நிலையத்துக்கு போறாரு. போனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த விசிலடிச்சாங்க குஞ்சு இருக்காங்க பாருங்க, ஓம் தமிழர் கும்பல் மொத்தத்தையும் இழுத்துட்டு வந்து நிக்க வச்சு அன்னைக்கு ஒட்டு மொத்தமா பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸா பண்ணாரு. இதுல குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னா, கூடையே இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தார். காலையில நீங்க பாக்கும்போது இந்த பொண்ணோட உட்காந்துதான் பேட்டி எல்லாம் கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்துட்டு தான் நான் கிளம்ப போறேன், நான் வந்து சாயந்தரம் இது பண்ணுவேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு வர்றாரு. சாயந்தரம் பாத்தீங்கன்னா மொத்த கும்பலும் அங்க இருக்கு, இந்த பொண்ணு அங்க இருக்கு. காலையில இருந்து சித்தப்பன் கூடயே இருக்கு, உழைக்குது. கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ போட்டுச்சு பாருங்க. வேறங்க, அப்படி ஒரு நாடகத்தை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. உள்ள விடல, எங்க காவல் நிலையத்துக்குள்ள விடல. ஒரு நாலஞ்சு பேர் கூட போறானுங்க. இந்த அம்மா என்ன விடுங்க அப்படின்னு நுழைஞ்சு போட்டாங்க பாருங்க. மொத்த தொலைக்காட்சி அந்த பிள்ளைய தாங்க காமிச்சிட்டு இருந்தாங்க. யாரடா அந்த பிள்ளைன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்ல. இப்ப சொல்றேங்க, வீரப்பனுடைய பொண்ணு. இந்த பொண்ணை யார் எடுத்து படிக்க வச்சா? ஆர் எஸ் எஸ் வனவாசி கல்யாண் ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு என்ன தெரியுங்களா? இந்த பழங்குடி பிள்ளைங்களை எல்லாம் எடுத்து வளர்க்குற, அல்லது அவங்களுக்கு உதவி செய்யற, அல்லது அவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்குற, இவங்களுக்கு தேவைப்படுற இடத்துல பழங்குடிகளை இறக்கி விட்டு அவங்கள காலி பண்ணிட்டு இவங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் வனவாசி கல்யாண். இந்த அமைப்பு தான் இந்த பிள்ளைய தத்தெடுக்குதுங்க. இந்த பொண்ணை படிக்க வச்சதே வனவாசி கல்யாண். அவங்களே அதிகாரப்பூர்வமா அதை வெளியே போட்டிருக்காங்க. நீங்க தேடி பார்க்கும்போது கிடைச்சிரும். நான் அதை படிச்சுட்டு தான் சொல்றேன். அப்போ ஆர்எஸ்எஸ் வளர்த்த பிள்ளைங்க இந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்கும் போதே என்ன நல்லா இருக்கே அப்படின்னு யோசிக்கும் போது ஆர்எஸ்எஸ் காரங்க கொடுத்துருக்கானுங்க. பாஜக காரன் சிக்கிக்குவான், ஆர்எஸ் காரன் சிக்காம வேலை பார்ப்பான், ஞாபகம் வச்சுக்கோங்க பாலிடிக்ஸ்ல. அப்ப வனவாசி கல்யாணம் படிக்க வச்சு இந்த பிள்ளைய ஆளாக்கி விட்ட உடனே வளர்ந்துருச்சு, பெரிய பிள்ளையாயிருச்சு, லா லாவெல்லாம் படிச்சு முடிச்சிருச்சு, கல்யாணம் எல்லாம் முடிச்சிருச்சு. என்னடா பண்ணலாம்னு யோசிக்கும் போது அரசியல சேர்ந்துடலாம்னு முடிவு பண்ணுது. முதல்ல அவங்க சாதி கட்சியில போய் சேருது. தமிழ்நாட்டுல அவங்க சாதி கட்சி எது? பாட்டாளி மக்கள் கட்சி. அதுல போய் சேர்ந்த பிள்ளைக்கு அங்க இல்ல, பூரா பெருசுங்களா இருக்கு. இது இப்போதைக்கு மேல எந்திரிச்சு வராது போல இருக்கு இந்த கட்சி, அது பாட்டுக்கு மண்ணோட மண்ணா போயிட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு பட்டுன்னு ஒரு பிளானை போட்டு bjp ல போய் சேர்ந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுன்னு நினைக்கிறேன். bjp ல போய் சேர்ந்துருச்சு. bjp ல சேர்ந்து நான் உசுர விடுவேன், நான் பயங்கரமா நாளாக்கும், எல்லா தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களும் இந்த bjp ல சேர வைப்பேன் நாங்க. ஏன்னா இளைஞர் அணியினுடைய மாநில துணைத் தலைவரா போட்டாங்க. அப்புறம் ஓபிசி அணியிலையும் தலைமை பொறுப்பு கொடுத்தாங்க. அவ்வளவு பேச்சு பேசினாங்க. ஆனா அண்ணாமலை வந்த பிறகு டேம் ஒத்துக்கல போல இருக்கு. அப்படியே கொஞ்ச நாள் கம்முன்னு இருந்தவங்க திடீர்னு பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியில அனௌன்ஸ் பண்றாங்க. என்னடா இது, இந்த பிள்ளை பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து இப்பதான் bjp க்கு போயிருக்கு, திடீர்னு பார்த்தா இவங்க அனௌன்ஸ் பண்றாங்களே, ஓ பாஜக காரன் பங்காளின்றதுனால அனௌன்ஸ் பண்றவரோ அண்ணே அப்படின்னு யோசிச்சா பாஜகவுல சொல்லாம இல்லாம வெளியே ஓடி வந்து இந்த கட்சியில சேர்ந்துட்டாங்க. அது ஏண்டான்னு ஆய்வு பண்ணி பார்த்தா, தோண்டி எடுத்து பார்த்தா இவங்க சீட்டு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல, எம்எல்ஏ எலெக்ஷன்ல சீட்டு கேட்டிருக்கிறாங்க. பெண்ணாகரம்ன்ற தொகுதி தான் இவங்க பொறுப்பாளரா இருக்காங்க. பெண்ணாகரம் தொகுதியில இவங்க சீட்டு கேட்கறாங்க. என்ன சொல்லி சீட்டு கேட்கறாங்க? இது பத்திரிகையிலே வந்தது, பத்திரிகையில அவங்களுக்கு பேட்டியும் கொடுத்திருக்கிறாங்க. பெண்ணாகரம் தொகுதிக்கு நான் பொறுப்பாளரா இருக்கேன், பெண்ணாகரம் தொகுதி எங்க அப்பாவை நல்லா தெரிஞ்ச தொகுதி, எங்க அப்பாவோடு பழகியவர்கள் இருக்கிற தொகுதி, அந்த தொகுதியில வந்து ஈஸியா என்னால வெற்றி அடைய முடியும், எனவே எனக்கு அந்த வாய்ப்பு தாங்க அப்படின்னு சொல்லி இவங்க மனு தாக்கல் பண்றாங்க பாஜகல. ஆனா பாஜகல இருக்கிறவனே குடுமையை பிடிச்சி சாகும்போது இவங்க போன உடனே என்ன எம்பி எம்எல்ஏ சீட்டை தூக்கி கொடுப்பாங்க? விஜயதாரணி அக்கா நிலைமை என்னாச்சு? இன்ன வரைக்கும் ஆள் அட்ரஸவே காணாம். பெருங்கனவோடு அவங்க போனாங்க. எம்எல்ஏ பதவியை கூட ராஜினாமா பண்ணிட்டு பெருங்கனவோட போனாங்க அக்கா. அவங்களே தூக்கி ஓரமா கூப்புல உட்கார வச்சவங்க. இந்த பிள்ளையெல்லாம் நேத்து நேரம் படிச்சுட்டு இன்னைக்கு நேரம் அரசியல் கட்சிக்குள்ள வந்து சேர்ந்தோடனே சீட்டு கொடுப்பானுங்களா? அங்கேயே ஆயிரத்தி எட்டு பாலிடிக்ஸ் ஓடிட்டு இருக்கு. Manoj P Selvam, K T Raghavan போன்றவருடைய பரிந்துரையின் பேர்ல இவங்களுக்கு இளைஞரணி பணி பதவியெல்லாம் கொடுத்ததா இவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா இங்க கிருஷ்ணகிரி தொகுதியில நிக்க வைக்கிறாங்க. அவங்க ஊர் அங்கதான் இருக்கு, அவங்க வீட்டுக்காரர் அங்கதான் இருக்கிறார். கிருஷ்ணகிரி தொகுதியில எம்பி எலெக்ஷன் நின்னு நாலாவது இடத்துக்கு போறாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு வரைக்கும் வாங்குறாங்க. இது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. இப்பதான் அந்த கட்சியினுடைய சீனை அவங்க நோட் பண்றாங்க. கட்சியில இருந்து எல்லாரும் கொத்து கொத்தா வெளியே போறாங்க. மாவட்ட செயலாளர்கள் வெளியே போறாங்க, கிளை கமிட்டி வெளியே போகுது, முக்கியமான மாநில பொறுப்பாளர்கள் வெளியே போறாங்க. இப்படி ஒரு நாளா கூடாரம் காலியாகும் போது இந்த நேரத்துல நம்ம பிடிச்சாதான்டா அப்படின்னு அந்த பொண்ணு முடிவுக்கு வந்து அந்த இடத்த ரொம்ப கரெக்டா பிடிச்சாங்க பாரு. வேற லெவலுங்க. எலெக்ஷன்ல நிக்கும் போது கூட நமக்கு தெரியலங்க, ஆனா பயங்கரமா பேசுவாங்க. ஆய் பூய் அப்படின்னு அப்படியே உருட்டி விடுவாங்க பாருங்க. வேற லெவல் உருட்டு இருக்கும். அவங்க இவ்வளவு பேசுவாங்கன்றது தெரிஞ்சு மக்களும் கொஞ்சம் ஓட்டு போட்டாங்க. சாதி பாசத்துல கொஞ்சம் ஓட்டு போட்டாங்க. வீரப்பன் மேல இருக்கிற லவ்ல கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டாங்க. இப்படியே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு நடந்த பெர்ஃபார்மன்ஸ பேசிடுவோம். போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போட்டாங்க பாருங்க. ஏதோ நியாயத்துக்காக பிறந்தவர் தான் அந்த ஜீமான் மாதிரியும், ஜீமான் நியாயத்துக்காக நிற்கும் போது எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து அரசியலா ஒழிக்க பாக்குறது மாதிரியும், அப்பா அத சொன்ன மெத்தட் இருக்கு பாருங்க, அதுதாங்க வேற லெவலு. எப்படி சொன்னாங்க அந்த பொண்ணு, இறைக்குது, ஏதோ ஓட்ட பந்தயத்துல நூறு மீட்டர்ல ஓடிட்டு வந்த மாதிரி இழைக்குது. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னுது. அடுத்து கண்ணீர் விடுது, கதறுது, அப்படியே கண்ணீர் விட்டு, ஒரு நல்லவர் அரசியல் இருக்கக்கூடாதா, ஒரு நல்லவர் இந்த மாதிரி தலைவரை நாங்க எங்க போய் பார்ப்போம் அம்மா? ஏன்னா நேத்து நேரம் கட்சிக்கு சேர்ந்திருக்கேன், நாங்கெல்லாம் இவனோட ஒன்ன ஒரு பத்து வருஷமா மண்டையை உடைச்சு திர்றோமா, ஓரமா உட்காருன்ற அளவுக்கு கோவம் வருது. அந்த பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு போகுது. திடீர்னு பாத்தீங்கன்னா தொண்டை கட்டிக்கிறது, ஒரு பக்கம் இழைக்குது, ஒரு பக்கம் தொண்டை கட்டிக்கிறது, கண்ணீர் விடுறாங்க. ஏன் அழுகு ஏன் அழுகுறீங்க ஏன் அழுகுறீங்க? நான் அழுங்க, எனக்கு கோவம் வருது. மக்கள் நினைச்சோமா, மக்கள்லாம் தெளிவா தான் இருக்காங்க, உன்னை விட நாங்க தெளிவாவே இருக்கோம். நீ பெர்ஃபார்மன்ஸ் போட்டு வேணா பதவியை வாங்கலாம், நாங்க ஓட்டு இல்ல ஓடனா நாங்க ரொம்ப தெளிவாவே இருக்கோமா. உங்க அண்ணன் இப்படி இருக்கிறாங்க நீங்க அழுகுறீங்களா? இல்ல, அவரெல்லாம் இதுக்கு அசர்ற ஆளா? அதுதான் ஊருக்கே தெரியும்ல. பதிமூணு வருஷமா ஒரு பிள்ளைய தெருவுல நிக்க வச்சு பேச வச்சு அழுக வச்சு வேடிக்கை பார்க்குற ஒரு ஆளு இதுக்கெல்லாம் அசருவாரா? அது ஊருக்கே தெரிஞ்சதுனம்மா. அதுல அந்த பொண்ணு பேசின பேச்சு எல்லா வீடியோவும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தன்னை பற்றி அதிகமா இருக்கும். எங்க அப்பா கோவக்காரர் தான், கோவத்துல ஆயுதம் எடுத்துட்டாரு தான், எங்க அப்பா கோவத்துல ஆயுதம் எடுத்துட்டாராம். உங்க அப்பா பண்ண படுகொலை உலகத்துக்கே தெரியுமா? எத்தனை போலீஸ்காரங்க வீட்டுல தாலி அறுத்தாங்க, குடும்பத்தை குலைச்சாங்க, தலையை வெட்டி போட்டு எரிச்சாரு. எத்தனை பேரு எத்தனை பேரு கண்ணீர்ல உங்க அப்பன் தன்னை பெரிய ஆளா காட்டிக்கிட்டாரு. கேவலமா இல்ல அதை கொண்டாடுறதுக்கு? அதுல அந்த அம்மா சொல்லுது, நான் மட்டும் எங்க அப்பா மாதிரி ஒரு ஆம்பளைய பிறந்திருந்தா நடக்கிறதே வேற. உங்க ஒண்ணு என்ன பொம்பளையா ஆம்பளை தானே, என்ன நடந்துச்சு? தூக்கி போட்டு மிதிச்சு உள்ள கொண்டு போய் உட்கார வச்சோம்ல, இப்படித்தான். ஆம்பளை பொம்பளைலாம் இல்ல, யாரு நேர்மையா இருக்காங்களோ அவங்க சத்தமா பேசலாம், களத்துல நிக்கலாம், இல்லைன்னா அடி வாங்கி மூஞ்சி வீங்கி இப்படிதான் நிக்கணும். அதுல அடுத்து போட்டுச்சு பாருங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ. நான் பாருங்க உயிர் போற வரை மக்களுக்காக நிற்பேன். இந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு, எல்லாரும் மைக்க தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா டிவிக்காரங்களே எத்தனை நேரம் சும்மா உட்காந்துட்டு மோட்டவே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆஹா ஒரு பீஸ் சிக்கிருச்சியா, ஓடியா ஓடியா ஓடியான்னு போய் எடுக்கிறாங்க. அதுல அந்த பிள்ளை சொல்லுது, நான் உயிரே போனாலும் மக்களுக்காக. அதான் இப்ப கேட்டாங்க, எனத்துக்கு நீ அழுதுட்டு இருக்க, எனத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ற, பெண் போலீஸ்லாம் போய் எதுக்கு பஞ்சாயத்து இழுக்கிறேன்னு தான் கேள்வி. ஆனா அங்க நின்னுட்டா உசுரே போனாலும் நான் மக்களுக்காக நிற்பேன். அதை நாங்க கேட்கவே இல்லையம்மா. பல பேர் உசுறு எடுத்தானே உங்க குடும்பத்துக்கு பழக்கம். என்னம்மா கோரிக்கை வைக்கிறேன்னு கேக்குறாங்க. ஏன்னா நாடகத்துல ட்ரையல் பார்க்கல என்ன கோரிக்கைன்னுலாம். அதை நான் மக்கள்கிட்டே விட்டுறேன், அதை நான் மக்கள்கிட்டே விட்டுறேன், மக்கள் செய்யட்டும், மக்கள் யோசிக்கணும். மக்கள்கிட்டே விட்டதுனாலதான் மக்கள் உங்க அண்ணனை தெருவில் விட்டுருக்காங்க. இல்லைன்னா உங்க அண்ணன் பேசுற பேச்சுக்கெல்லாம் இன்னைக்கே பெருசா வந்திருக்கணும்ல. உங்க அண்ணன் ஒரு போலி அப்படின்னு தெரிஞ்சுதான் மக்கள் கூப்புல உட்கார வச்சிருக்கிறாங்க. அதுல விஜயலட்சுமிக்கு இறக்கப்படுற மாதிரி எல்லாம் நடிச்சாங்க. விஜயலட்சுமி ஒரு பொண்ணு, ஆனா அவங்க நோக்கம் தவறானது, நோக்கம் சரியானதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? பாதிக்கப்பட்ட பொண்ணு கரெக்டா சொல்றாங்க, அதுக்கு ஆதாரத்தை கொடுக்குறாங்க. ஆனா நோக்கம் சரியில்லைன்றது வேற எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு புரியவே இல்லை. அங்க உட்காந்துட்டு அந்த உருட்டு, அடுத்த ஒரு உருட்டு உருட்டாங்க பாருங்க. தமிழர்கள் யாராச்சும் இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களா பாத்தீங்களா? ஏன் பூரா வந்து வெள்ளைக்காரனா வந்தானா இல்ல தெலுங்கர்களா வந்தாங்களா? அப்படி பார்த்தா உங்க மதினியே தெலுங்கர் தானே. இதெல்லாம் திட்டமிட்ட ஒரு நாடகத்தை செட்டப் பண்ணி சீமான் கூட்டு வந்தது இந்த பிள்ளை. அந்த நாடகத்தை பக்காவா அரங்கேற்றுறதுனால பாராட்டி நேத்து அவங்களுக்கு இளைஞர் பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நேத்து நேரம் கட்சிக்கு வந்தாங்க, இன்னைக்கு இளைஞர் பாசறையின் ஒருங்கிணைப்பாளர். இதுதான் தான் தோன்றித்தனமா முடிவெடுக்கிறதுன்றது. கட்சிக்காக உழைச்சவன், இன்னும் ரோட்ல நின்று விசில் அடிச்சிட்டு இருக்கவன், பேப்பர் ஓட்டுனவன், போஸ்டர் ஓட்டுனவன், கொடி ஏத்துனவன் எல்லாம் தெருவில் தான் நிக்கிறான். நேத்து நேரம் வந்து ஒரு நாடகத்தை போட்டு இன்னைக்கு அந்த பிள்ளை மாநில பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளரா இளைஞர் அமைப்புக்கு மாறி இருக்கிறாங்க. பா வேற லெவல்லங்க. நம்ம அக்கா விஷயத்துக்கு வருவோங்க. தமிழிசை அக்கா இன்னைக்கு ப பயங்கரமா கோவப்பட்டாங்க. எங்க தமிழ் எங்கெங்க வளர்த்தாங்க இந்த திமுக ஆட்சி? தமிழை வளர்த்துருக்காங்களா?
நான் அதை கேள்வி கேட்டா, நான் அதை வந்து கேள்வியா இது பண்ணா, மும்மொழி கொள்கையை ஆதரிச்சா என்னை எல்லாரும் இந்தி இசை இந்தி இசை இந்தி இசைன்னு கூப்பிடுறீங்க. யாருப்பா அது? பாவம் அந்த அக்கா வாட்டுக்கு கதறிக்கிட்டு இருக்க, எதுக்குப்பா இந்தி இசைன்னு கூப்பிட்டீங்க? இசையே இல்லைன்னு சொல்லிட்டு போ. அதுல இந்தி இசைன்னு சொன்னா அந்த அக்காவுக்கு மனசு கஷ்டம் வருமா இல்லையா? அந்த அக்கா பயங்கரமா சொல்லிட்டாங்க, நீங்க யாராவது என்ன இந்தி இசைன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க கெட்ட கோவம் வரும். கோவமே கெட்டதுதான்க்கா. அதுல கெட்ட கோவம்னா எப்படி இருக்கும்? பாஜக காரங்களுக்கு வர்றதெல்லாம் கெட்ட கோவம் தான் போல இருக்கு. அக்கா வேற ரொம்ப நேத்து நொந்துட்டாங்க, எனக்கே கஷ்டமா போச்சு. வருத்தப்படாதீங்கக்கா. யாராவது இனிமேல் தமிழ் இசை இல்லை இந்தி இசைன்னு சொன்னாங்கன்னா, டேய் அக்கா சொல்லாத, அக்கா கவலையில இருக்கு அப்படின்னு தடுத்து நிறுத்திடுறோம்க்கா. நீங்க கவலைப்படாதீங்கக்கா. அப்புறம் என்ன, யாராவது புதுசாக அரசியலுக்கு வர்றவங்க, அரசியல் கட்சியில சேர்ந்துருக்கிறவங்களுக்கு ஒரே அட்வைஸ் தான், முடிஞ்ச அளவுக்கு நாடகத்தை போடுங்க. இல்லைன்னா எங்களை மாதிரி அன்றாடங்காட்சியாக உட்காந்துட்டு இருப்பீங்க.